ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
அண்ணாமலை அண்ணே போயிடாதீங்கண்ணே. நீங்கள் போயிட்டா எங்களுக்கும் அந்த கள்ளக்குறிச்சி அக்காக்கெல்லாம் யாருன்னே சப்போர்ட்டிவாக இருப்பா? 60 பேர் இறந்தது கூட அந்த அக்காவுக்கு பெரிய விஷயமா தெரில. நீங்கள் தோத்தது தான் அந்த அக்கானால ஜீர்ணிக்கவே முடியல. அப்பேற்பட்ட எங்களையெல்லாம் விட்டுட்டு லண்டன் போகிறேன்னு சொல்கிறேன்னு, 2 வார படிப்புக்கு எதுக்குன்னு எங்களையெல்லாம் விட்டுட்டு போகிற? இங்கே ஆன்லைனில் படிச்சுக்கலாம்ல. ஆனால் நீங்கள் அப்ளை பண்ணாதானே அவங்க டிமாண்ட் பண்ண முடியும். ஆனால் அவங்களே தானே வந்து கெஞ்சியிருக்காங்க. உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி உலகத்திலேயே இருக்கிற ஒன் ஆஃப் the 40 நீங்கள் தான்ல சொல்லியிருக்காங்க. அப்போ நீ டிமாண்ட் பண்ணுன, நான் தமிழ்நாட்டில் தான் இருப்பேன், எக்ஸாம் மட்டும் வேணா வந்து எழுதுற அப்படின்னு. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. நாங்கள் 6வது படிக்கும்போது எங்களுக்கு ஒரு கேள்வி வரும்னு. ஒரு மாடு கம்பத்தில் கட்டி வச்சிருக்காங்கன்னு, அந்த மாடை கட்டி வச்சிருக்கிற கயிறோட நீளம் 30 மீட்டரு. அப்போ அந்த மாடு மேயற அந்த பரப்பளவு எவ்வளவு அப்படின்னு கேள்வி வரும். அப்பவே நாங்கள் அது சாய்ஸில் மட்டும் இல்லைன்னா சூஸில் கூட வச்சுக்க மாட்டோம். அப்போ எங்களுக்கெல்லாம் தெரியலண்ணே, பிற்காலத்தில் அண்ணாமலை அண்ணன் ஒருத்தர் வருவார், அவர் இதை பற்றியெல்லாம் நமக்கு சொல்லி கொடுப்பாருன்னு. அண்ணாமலை படத்தில் ரஜினி பால் கறந்து விற்பாரு, எங்களுக்கு மாட்டை கயிற்றுல கட்டியிருக்காங்க. அண்ணாமலை, பால், மாடு, அண்ணன் உன்னை பற்றி தான் படிச்சிருக்கோமா? ரொம்ப மகிழ்ச்சியா போச்சுண்ணே. இப்போ ஏன் தெரியுமா இந்த கணக்கு சொன்னேன்? நீ தானே முதல் முதல் அரசியலுக்குள்ள வந்ததுமே 20,000 புக்கு படிச்சிருக்க அப்படின்னு முடிச்சிட்ட. உடனே எங்க ஆளுக 20,000 டிவைடட் பை 365, அண்ணனோட பர்த்டே எப்போ, பர்த்டேலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் எவ்வளோ புக்கு படிச்சிருக்க முடியுங்கிற வரைக்கும் எல்லாம் கணக்கு போட்டாங்கண்ணே. 6 வயசு வரையும் அண்ணனால் எழுத்து கூட்டு படிக்க முடியாமல் 7 வயசுலேருந்து அண்ணன் புக்கு படிக்க ஆரம்பிச்சார்னா இன்னைக்கு வயசு வரைக்கும் அண்ணன் எவ்வளோ புக்கு படிச்சிருப்பாருங்கிற வரையும் கணக்கு போட்டுட்டு இருந்தாங்க. இதில் லீப் இயர் வேற ஒவ்வொரு வருஷம் வரும், அதையெல்லாம் சேர்த்து வேற கரெக்டாக கணக்கு போட்டாங்க. அந்த கணக்கு என்னன்னா, இத்தனை வருடங்கள், இத்தனை நாட்கள், இத்தனை மணி, இத்தனை நிமிடம், ஒரு புக்குக்கு குறைந்தபட்சம் இவ்வளவு பேஜ் இருந்தால் எவ்வளோ நல்லா படிச்சு முடிச்சிருக்க முடியும், இத்தனை கணக்கு போட்டாங்கல்ல. இதுக்கு அஸ்திவாரமே அந்த மாடு மேயற பரப்பளவு தானே. இதே தான் அப்ளிகபிள் டு 2 லட்சம் கேஸும். இப்படி என்னைக்கோ படித்த கேள்வியை இன்னைக்கு யூஸ் பண்ண வச்ச ஒரே அரசியல் தலைவர் நீங்கள் மட்டும்தானே. இப்படி உங்ககிட்ட இருந்து இவ்வளோ அரசியல் கற்றுக்கணும்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கும்போது நீங்கள் வெளிநாடு போய் அரசியல் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதுவும் வெறும் 2 வார கோர்ஸில் என்னென்ன பெருசாக சொல்லி கொடுத்துட போகிறாங்க. உலகில் செம்மொழிகளில் ஒன்றாம் தமிழ்மொழி. இது மூத்த மொழி என்றும் பெயர் பெற்றது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ்மொழி. இப்பேற்பட்ட தமிழ்ல இல்லாத அரசியல் அங்க என்னென்ன இருக்க போகுது? இன்னும் சிம்பிளா சொல்ல போனா 16 ஆண்டுகள் மாநில முதல்வராகவும், 10 ஆண்டுகள் இந்திய பிரதமராகவும், ஏன் கடைசி 5 வருஷம் உலக தலைவராகவும் இப்படியெல்லாம் இருந்த நம்ம மோடியே என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸை குஜராத்தில் தான் படித்தாரு. நீ மட்டும் ஏன 2 வார கோர்ஸுக்காக லண்டன் போகணும்னு சொல்கிற? என்னதான் இருந்தாலும் தமிழ் மொழியோட சிறப்பு அப்படின்னு சொன்னதுனால தமிழ் மொழியிலிருந்தே உனக்கு அரசியல் சொல்லித்தரேனே. ஊக்கமது கைவிடேல். எங்கேயாச்சும் பிரிச்சு கிரிச்சு ஊக்கம் மது கைவிடேல் அப்படின்னு படிச்சிடாதனே. ஊக்கம் அது கைவிடேல், அதாவது விடாமுயற்சியா ஈடுன்னு ஆத்திச்சூடியில நம்ம ஔவையார் சொல்லியிருக்காரு. என்ன முதல் ஆதான் உனக்கு சிக்கலா போனனால அதை படிக்காம விட்டுருப்ப. அதாவது அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அறத்தை செய்யறதுக்கு பிஜேபி என்னைக்காச்சும் விரும்புமா? பிஜேபியோட அறம் அப்படிங்கிறதே மக்களுக்கு விரோதமானது தானே. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, நேத்து கூட மோடி சொன்னார்லன்னா சனாதனத்துக்கு எதிராக உதயநிதி பேசிட்டாருன்னு. சனாதனம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுன்னு நீயே சொல்லியிருக்கன்னு, இந்தந்த வேலைகள் செய்யறவங்கெல்லாம் சூத்திரர்கள் அப்படின்னு நீயே சொல்லிட்ட. சனாதனம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத. அந்த சனாதனம் என்னைக்காதோ அறத்தை பத்தி பேசுமானே. சரி, நான் அடுத்தது ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல். நீ இயல்வது கரவேல கரெக்டா பண்ணிட்ட, ஈவது விளக்கேல்ல விளக்கி வச்சுட்ட. அதாவது இயன்றவரை கரப்போம், இயறது விளக்கி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. உடனே இதுக்கு ஏதாவது சான்று இருக்கான்னு கேட்டுறாதானே. அப்புறம் நான் 167 கோடி பணமும் 267 கிலோ தங்கத்தை பத்தின கதையை தான் சொல்லிட போறேன். ஏன்னா மோடியே ஃபாலோ பண்ற பிருத்திவியோட ஜெகஜால லீலைகள் தானே அது. அவ்வளவுதானே. உங்ககிட்ட எங்கன்னு அறம் செய்ய விரும்பு இருக்க போகுது? அண்ணே, ஊக்கம் அது கைவிடல, அதுதானே அரசியல். சீமானை எடுத்துக்கங்க, என்னைக்காவது உற்சாகம் இல்லாம வேலை செஞ்சிருக்காரா? அவருக்கு ஊக்கம் எல்லாமே மதுவும் பணமும் தானே. உற்சாகமா தானே வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்கலைன்னா கூட சங்கடமே படாம போட்டி போட்டுட்டு இருக்காருல. ஏன்னா அவருக்கு ஊக்கம் கிடைச்சுக்கிட்டே தானே இருக்கு. ஏன்னா இதை விட பெரிய அரசியல் பாடத்தை அங்க சொல்லி கொடுத்துருவாங்களான்னு. இருந்தாலும் உனக்கு திருவள்ளுவர் சொன்னதுல இருந்து ஒரு அரசியல் சொல்லி தரேன்னு. எப்போ யார் யார் வை கேப்பினும் அப்பொய் மெய்ப்பொய் காண்பது அறிவு. மெய்ப்பொய் அப்படிங்கிறது நீங்க சொல்றதெல்லாம் தானே. 1,60,000 மெடிக்கல் சீட்டு இருக்குன்னு இது பொய். நீ எப்படி அன்னைக்கு மெய் மாதிரியே பேசுன? அதுல கெத்தா வேற ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் டீட்டெயில்ஸோட வாங்க சார், ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல. சும்மா ஹோம்ஒர்க் பண்ணாம படிக்காம என்கிட்ட வந்த கேள்வி கேட்டுட்டு நான்சென்ஸ் மாதிரி. இதுக்கு பேரு தான் மெய்ப்பொய் காண்பது அறிவு. இப்படியெல்லாம் நம்ம ஊர்ல படிக்காம வெள்ளக்காரன் ஊர்ல போய் என்னத்தன படிக்க போற? சிலப்பதிகாரத்துல இல்லாத ஆகச்சிறந்த அரசியல் ஆக்ஸ்போர்ட்ல இருக்க போது. தேரா மன்னா செப்புவது உடையேன். அடுத்த வார்த்தை என்னன்னு தெரியல, சும்மா அடிச்சு விட்ட. கமெண்ட்ல சொன்னீங்கன்னா பரவாயில்ல. மன்னர் செஞ்ச தப்பவே போய் சுட்டி காட்டணும்னு, அதுதானே அரசியல். அப்படி சுட்டி காட்டினதுமே அந்த அரசனே யானோ அரசன் யாமே கல்வன் அப்படின்னு செத்து போயிடணும்னே. போய் மோடி கிட்ட சொல்லி பாருங்க இத. இதுதானே அரசியல். தமிழ் அம்புட்டு அரசியல் இருக்குன்னு. ஆனாலும் 2 வார கோர்ஸுக்கு லண்டன் போறதுக்காக லீவ் லெட்டர் எழுதி கொடுத்தது தானே வருத்தமா இருக்கு. அண்ணே அண்ணாமலை அண்ணே போயிடாதண்ணே, எங்களுக்கு யாருன்னே அரசியல் சொல்லி கொடுப்பா?
எச் ராஜா வந்ததுக்கு அப்புறம் தான் பெரியாரை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். பாண்டே வந்ததுக்கு அப்புறம் தான் திராவிடத்தை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ணாமலை என்ன, நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தலைவர் கலைஞரை பத்தியே நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி எங்களுக்கான அரசியல் அறிவியலை எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கிற நீங்க எங்கேயாவது போயிட்டீங்கன்னா எங்களுக்கு யாருன்னே அரசியல் சொல்லி கொடுக்கறது? யோசிச்சு பாருங்க. 20,000 புக்கு படிச்சுட்டேன்னு சொன்ன அந்த ஒத்த வார்த்தை மொத்த தமிழ்நாட்டையும் கால்குலேட்டர் எடுத்து சுத்த வச்சுட்டீங்கல்ல. 30 மீட்டர் கயிறு மாடு சுத்துற பரப்பளவுன்னு கேட்டதுக்கே பதட்டப்படாத நாங்க 20,000 புக்கு, 2 லட்சம் கேஸு, 1,60,000 சீட்டுனதுமே நாங்கள் ஆடி போயிட்டோம்ல. எங்களை மறுபடியும் கணிதத்தின் பக்கமும் அறிவியல் பக்கமும் திருப்பி விட்ட அறிவியல் ஆசானே அண்ணாமலையாரே, நம்மளை அடிமைப்படுத்தின ஆங்கிலேயர்கிட்ட கல்வி கற்கறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்குது? வேதத்துல இல்லாத கல்வியா அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைச்சிரும்? அவங்க பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ண ஆரம்பிச்சு மீறி போனா 50-60 வருஷம் தான் இருக்கும். ஆனா நம்ம மோடியே சொல்லியிருக்காரு, கணக்கே இல்லைன்னு. ரைட் பிரதர்ஸ் ஃப்ளைட்டு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் இவங்கெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ராவண பிராமணன் இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு பாலமே போடாம தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல, எந்த ஃப்ளைட்டு தெரியுமா? புஷ்பக விமானம். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த நாம வெறும் 2 வீக்ஸ் எஜுகேஷனுக்காக வெளிநாடு போறது நமக்கே அசிங்கமா இல்ல? While you reach London, somebody will ask you what purpose you are coming here. Education, just 2 weeks education. Tamil இல்லாததையே இங்கே கற்றுக்கு வந்த அண்ணாமலைன்னு ஷேம் ஷேம் பப்பி ஷேம் அப்படின்னு பாட மாட்டாங்க. ஒருவேளை யாராச்சும் உங்களோட திறமையை பார்த்து இங்கிலீஷ் கிராமரை பற்றி கேட்டாங்கன்னா எங்க அண்ணா மாதிரியே பேசிருங்க. No word ends with because, because, because is a conjunction. அது அண்ணா சொல்லிட்டாரு, உங்களுக்கு நான் வேற சொல்லித்தரேன். No word starts with because, because, because is a conjunction of two words. அவ்வளோதானே. அண்ணாக்கு எண்டு, அம்மா அண்ணாமலைக்கு ஸ்டார்ட்ஸு. இங்கிலீஷ் அவ்வளோதானே. இதில் என்னென்ன புதுசாக கற்றுக்க போற? எனிவே நீ போகணும்னு முடிவு பண்ணிட்ட, உனக்கு வாழ்த்து சொல்கிறத தவிர எனக்கு வேற வழியே இல்லைண்ணே. 20,000 புக்கு படித்த அண்ணாமலையே எங்களுக்கு இவ்வளவு சொல்லி கொடுத்தாருன்னா, 2 வார கோர்ஸ் முடிச்சாருன்னா நமக்கு எப்படி சொல்லி கொடுப்பாரு? எங்க அறிவு கண்ணை திறக்கிறதுக்காக அயலகம் சென்று படிக்க போற அண்ணாமலை அண்ணனை வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். அண்ணாமலை அண்ணன் படிச்சுட்டு வரட்டும், நம்ம பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.